கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் கிருபையின் வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் 60வது அதிகாரம் 1வது வசனம். எழும்பி பிரகாசி, உன் ஒளிவந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இஸ்ரவேல் மக்கள் அசீரிய படையெடுப்பு, மீதியானிய படையெடுப்பு, பாபிலோன் படையெடுப்பு என்று சொல்லி நிறைய சிறையிருப்புக்குள்ளாக கொண்டு போகப்பட்டார்கள். அப்படி கொண்டு போகப்படும்போது அந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பிள்ளைகள் பிறப்பாங்கள்ல, அவங்களுடைய சந்ததிகள் பிறக்கும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, தேவ ஜனங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு இல்லாமல் போய்விடுகிற ஒரு நிலைமை. அப்படிப்பட்ட நிலைமையில் அவர்கள் தேவனை குறித்து துல்லியமாக அறிய முடியாத ஒரு சூழ்நிலை. தேவனை குறித்து ஓரளவு கேள்விப்பட்டிருப்பாங்க, ஆனால் நிறைய அவங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க வாழ்க்கையை பார்த்திங்கன்னா ஒரு மங்கின ஒரு வாழ்க்கையாக அவர்களுடைய வாழ்க்கை இருந்தது. மங்கின ஒரு வாழ்க்கை. காரணம் என்னென்னா, தேவனுடைய வார்த்தையை அவர்கள் பூர்ணமாக கேட்க முடியல. தேவனுடைய வார்த்தையை சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஆள் இல்லை. அவங்க தேவனுடைய வார்த்தையை கேட்காத நிலைமையில் இருந்து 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 அவருடைய வாழ்க்கை மங்கி போனது, நம்பிக்கை மங்கி போனது, விசுவாசம் மங்கி போனது. காரணம், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை உண்டு பண்ணுவதும் நம்பிக்கை உண்டு பண்ணுவதும் முழுக்க முழுக்க அது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு கேட்குறானோ, எந்த அளவுக்கு மக்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்குறாங்களோ, அந்த அளவுக்கு அவங்க நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் பக்தியிலும் வளர முடியும். இந்த இஸ்ரவேல் மக்களை பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகள் அந்த சிறையிருப்புக்குள்ளே அவங்க இருந்து வந்ததுனால நிறைய அவங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை போய் சேரலை, கர்த்தருடைய வார்த்தையில் அவங்க வளரலை, கர்த்தருடைய வார்த்தையில் அவங்க பழக்கப்படலை. அப்போ அவங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு மங்கின நிலையிலே இருந்தது. ஒரு மங்கின நிலையிலன்னு சொல்லும்போது அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படாத ஒரு நிலைமை. இப்போ அடிமைத்தனத்தில் இருக்கிற மனுஷன் எனக்கு இருந்து ஒரு விடுதலை வரும் அப்படின்னு அவன் எதிர்பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி அவனுடைய வாழ்க்கையில் அவனுடைய நம்பிக்கையெல்லாம் சுருங்கி போனது, விசுவாசம் குறைந்து போனது. அந்த மாதிரி சூழ்நிலையில் தான் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்ததுன்னு சொல்கிறார். என்ன அர்த்தம்னா, தேவனுடைய வார்த்தை வந்துவிட்டது, நீ இனிமேல் இந்த மாதிரி மங்கின நிலையில் நீ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ எழும்பி பிரகாசி என்று அவர் சொல்லுகிறார். நீ நம்பிக்கை இல்லாமல் விசுவாச குறைவுள்ளவனாக, நீ நம்பிக்கையில் குறைவுள்ளவனாக நீ இருந்து கொண்டிருக்கிறாய். நீ அந்த நம்பிக்கை குறைவு, விசுவாச குறைவு எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிடு, எலும்பு, உன் ஒளி வந்ததுன்னு சொல்கிறார். ஏசாயா 52:2 சொல்கிறாரு, உன் தூசியை உதர்விட்டு, உன் தூசியை உதறுன்றாரு. நீ தேவனை அறியாத அந்த நிலைமையை, தேவனுடைய வார்த்தையை கேட்காத அந்த நிலைமையை இனிமேல் கிடையாது.
இனி தேவனுடைய வார்த்தை உனக்கு பூரணமாக வெளிப்பட போகிறது. தேவனுடைய வார்த்தை உனக்கு பேசப்பட போகிறது. தேவனுடைய வார்த்தை நீ கேட்கப் போகிறாய் என்று சொல்லி அவர் சொல்கிறாரு. உன் ஒளி வந்தது என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காத ஒரு நிலைமை இருக்கும் என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையை தேடாத ஒரு நிலைமை இருக்கும் என்று சொன்னால், அது ஒரு அடிமைத்தனத்தின் நிலைமை. அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்காத, தேவனுடைய வார்த்தையை விரும்பாத நிலையிலிருந்து, அந்த இடத்திலிருந்து ஒரு தூசியை உதறுவதைப் போல் நாம் உதறிவிட்டு நாம் எழும்பும்போது அந்த ஒளி நம்மை சந்திக்கக்கூடியதாக, அவருடைய மகிமை நம்மேல் உதிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஒளியாக அவர் இருக்கிறார். நாம் மங்கி எரிகிற திரியை போல காணப்படும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் பக்திக்குரிய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியாதவர்களாகத்தான் நாம் காணப்படுவோம். ஆகையினால உன் ஒளி வந்தது, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வந்திருக்கிறது, நம்முடைய கரத்தில் இருக்கிறது. அந்த வார்த்தையை பற்றி கொண்டவர்களாக, அந்த வார்த்தையை தேடுகிறவர்களாக, அந்த வார்த்தையை வாஞ்சியோடு வாசிக்கிறவர்களாக நாம் இருக்கும்போது அவர் நம்மை மகிமைப்படுத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய மகிமை நம்மை பிரகாசிக்க பண்ணுகிறதாக இருக்கிறது. ஆகையினால ஆண்டவருடைய வார்த்தையை நாம் பற்றி கொள்வோம், அந்த ஒளியை நாம் பற்றி கொள்வோம். அது நம்மோடு பேசும், அது நம்மை வழிநடத்தும், அது நம்மை பாதுகாக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.